என்ன ஐந்தறிவு அடிமையே cv shanmugam ரொம்ப பயமா இருக்கா? இழிபிறவியாக கீழ்த்தரமாக நடந்துகிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை விட மோசமா ஒரு மூளை இல்லாத பெரும் பெரும் பதவிகள்ல இருந்த ஒரு முட்டாள் மிஸ்டர் cv shanmugam தான். இன்னைக்கு தமிழ்நாடு இந்திய அளவுல முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. தற்குறி கூட்டங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. 2026 மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் கற்பிப்பார்கள்.
தருவாரு, 1000 ரூபாய் தருவாரு, உங்களுக்கு பஸ் தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு, எல்லாருக்கும் ஒரு இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
என்ன ஐந்தறிவு அடிமையே cv shanmugam ரொம்ப பயமா இருக்கா? 2026 தோத்துருவோங்கிற பயத்துல என்ன வேணா பேசலாம்னு பிதற்றிட்டு இருக்கீங்களா? எப்படி edappadi அவர்கள், அதாவது ஒரு தலைவன் அப்படின்னா அந்த தொண்டர்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். அவரு சொன்னார் இல்லையா, அன்னைக்கு லிப்ஸ்டிக் பஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சு வச்சாரு. அதேதான் வந்து நீங்களும் தொடர்ந்து அவருடைய வழி நிக்கிறீங்க. அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு உங்களுக்கு பெண்கள் பற்றிய என்ன வேணா பேசலாம் அப்படிங்கிற அந்த பயம் துளிர்வு உற்றுச்சு அப்படின்னு தான் நாங்க இந்த கண்ணோட்டத்துல பாக்குறோம். நம்மளுடைய நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பெண்களுக்கு எந்த உயர்வான இடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா பூமி தாய், பாரத மாதா, நதிகளுக்கு பெண்களுடைய பெயர். ஏன் நம்மளுடைய குலதெய்வங்கள் கோயில் வழிபாட்டுக்கு போகக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியா பெண் தெய்வங்கள்ல தான் இருக்கும். ஏன் அடிபட்டா கூட அம்மானு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவோம். அந்த இடத்துல பெண்களை உயர்ந்த இடத்துல வச்சிருக்கக்கூடிய இந்த மனித சமூகம், நீங்க இப்ப எவ்வளோ ஒரு இழிபிறவியாக கீழ்த்தரமாக நடந்துகிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை விட மோசமா ஒரு மூளை இல்லாத பெரும் பெரும் பதவிகள்ல இருந்த ஒரு முட்டாள் மிஸ்டர் cv shanmugam தான் அப்படிங்கறத ஆணித்தரமா உறுதியா சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்க இந்த திட்டங்கள் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து கலைஞர் உரிமை தொகை, விடியல் பேருந்து திட்டம், புதுமை பெண் திட்டம், தோழி விடுதி, பெண்கள் தொழில் முனைவ முன் வர வேண்டும், மகளிர் சுய உதவி குழு அப்படிங்கிறது இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த திட்டங்கள் பெண்களுக்கான திட்டம்னு முட்டாள் உங்களுக்கெல்லாம் அவ்வளவு மட்டும்தான் தெரியும். அதைய தாண்டி தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் பொருளாதார சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பெண் விடுதலை அப்படிங்கிறது. பொருளாதாரம் சுதந்திரம் தான் பெண் விடுதலையை உறுதிப்படுத்தும் என்ற அந்த ஒரு கூற்றில் 1989 மகளிர் சுய உதவிக்குழு திட்டத்தை கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அப்போ the world bank என்ன தெரியுங்களா சொன்னாங்க, கலைஞரை பெரிய அளவுல பாராட்டினாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த மகளிர் சுய உதவி திட்டம் அப்படிங்கிறது இது ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டும் கிடையாது. Not only for rural or rural development, it is for all other sectors அப்படின்னாங்க. எல்லா துறைகளும் இதில் வளர்ச்சி பெறும், பொருளாதாரம் அந்த மாநிலமே வளர்ச்சி அடையும்னு 1989லயே சொன்னாங்க மர மண்டைங்களா. அப்போல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 2010-11ல ஒரு விழுக்காடு, அதாவது சிங்கிள் டிஜிட்ல திமுக ஆட்சியின் பொழுதுதான் பொருளாதார வளர்ச்சி அடைந்தோம். அதற்கு பிறகாக உங்களோட ஆட்சியில எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் தற்பொழுது 2021 திமுக ஆட்சி அமைத்த பிறகு இந்த 2025ல தான் 11.19 விழுக்காடு பொருளாதாரத்தை 2 டிஜிட்ல நம்ம இலக்கை அடைந்திருக்கிறோம். இதுக்கு எல்லாம் காரணம் பாத்தீங்க அப்படின்னா ஆண் பெண் இரு பாலரும் இந்த சமுதாயத்தில் இருக்கின்றனர். ஒரு பாலினத்துல ஒரு பாலினம் செயல்படாம பெராலிசஸ், அதாவது இவங்க வந்து பெண் இனமே செயல்படாம இருந்தா இது வந்து பெராலிசஸ் அடைஞ்ச மாதிரியான ஒரு சமூகம்னு பெரியார் அன்று சொன்னார். அது போல அதன் வழி நின்று கலைஞர் ஆகட்டும் தற்பொழுதைய முதல்வர் ஆகட்டும் அவங்க வந்து ரெண்டு சமூகமும் இரண்டு பாலின சமத்துவம் கொடுத்து இரண்டு பாலினர்களும் இவங்க செயல்பட்டால்தான் நம்ம நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த திட்டங்கள்னாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்திய அளவுல முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. தற்குறி கூட்டங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஏன்டா இந்த அம்மையார் வந்து இவங்களை எல்லாம் ரிவர்ஸ்ல நடக்க விடுறாங்க, கால்ல சாஷ்டாங்கமா விழ விடுறாங்க, ஸ்பைனல் வந்து பெண்டாயே இருக்கணும்னு ஏன் அந்த அம்மா திட்டம் போட்டு இவங்களை இப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னு இப்பதான் எங்களுக்கு புரியுது. உங்களை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காங்க மிஸ்டர் சிவி. அதனாலதான் இந்த மாதிரியான இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்களே கூடுதல் பொண்டாட்டி அப்படின்னு, அந்த மாதிரி உங்களுக்கு கூடுதல் பொண்டாட்டி உங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களுக்கு கொடுத்தா உங்களோட மனைவி, மகள், மருமகள், உங்க மச்சினி இவங்க எல்லாம் ஏத்துக்குவாங்களான்னு உங்க அறிவுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது திங்க் பண்ணி இதெல்லாம் பேசுனீங்களா? எப்படி இவ்வளோ கேவலமாக பேச முடியும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக அவர் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை எல்லாம் திட்டினார் இல்லையா எடப்பாடி அவர்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா எந்த கூட்டத்துல யார் வேணாலும் எந்த தலைவர் வேணாலும் ஆம்புலன்ஸ திட்ட ஆரம்பிச்சாங்க, டிரைவரை தாக்க ஆரம்பிச்சாங்க, ஆம்புலன்ஸையும் தாக்க ஆரம்பிச்சாங்க. ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு உயிர் காப்பான் திட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. இவங்க வந்து ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த வீட்டுல சொகுசா இருக்கணும், அது அந்த சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக அடிமைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த ஐந்து அறிவு அடிமைகள் தொடர்ந்து இவங்க இப்படியே தான் இருப்பாங்க. இதற்கு தக்க தீர்வு 2026ல பெண் வாக்காளர்கள் இவங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றங்கிற பயத்துல நீங்க இந்த பிதற்றல் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கறத எங்களால உணர முடியுது. 2026ல மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் கற்பிப்பார்கள்.